எனக்கு இந்த பல்கீஸை நினைச்சாலே ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குப்பா. ஏன், என்னாச்சு? ஸ்கூல்ல இருந்து அவள் என் கூட தான் படித்தா. அப்படி ஒன்றும் அவ ஒன்றும் பெருசாக படிக்க மாட்டா. எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயும் என்னை விட மார்க் கம்மியாக தான் எடுப்பா. அவளுக்குன்னு பெருசாக எந்த ஒரு ஸ்கில்ஸும் கிடையாது. ஆனால் இப்போ அவளுக்கு வந்த யோகத்தை பாரு. இப்போ அவள் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டா. ஏதோ கம்பெனியில் வேலை செய்கிறாளாமா. சேலரியே மாதத்துக்கு 2 லட்சத்துக்கு மேலே வாங்குறாளாமா. இது பத்தாதுன்னு சைடில் பிஸ்னஸ் வேற ரன் பண்ணுறா. அவளுக்கு கீழே 10 பேருக்கிட்ட வேலை செய்கிறாங்க. அந்த பிஸ்னஸ்லையும் பல லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறா. ஆனால் நான் தான் இப்படியே இருக்கேன். மாதம் 20,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட வேண்டியதாக இருக்குது. சரிப்பா, நீ ஒன்றும் வரி பண்ணாத. நீ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணு, நீயும் சக்ஸஸ் ஆகலாம். இந்த உலகத்தில் நம்ம நல்லா வாழணும்னா கஷ்டப்பட்டு தான்ப்பா ஆகணும். தீயா வேலை செய்யணும். கஷ்டப்பட்டு உழைச்சோம்னு வையே, நம்ம இஷ்டப்படி வாழலாம். எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம சொகுசாக வாழலாம். ஓ அப்படியா? அப்போ எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் நீ சொன்ன மாதிரி கஷ்டப்பட்டு தீயா வேலை செய்கிறாங்களே, அவங்களையெல்லாம் பார்த்தா சக்ஸஸ் ஆகி செட்டில் ஆன மாதிரி தெரியலையே. காலையில் 4 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் சரியாக சோறு தண்ணி கூட இல்லாமல் உழைக்கிறாங்களே. ஆனால் அவங்களாலெல்லாம் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்க முடியலையே. ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கிறதுக்கே அவ்வளோ பாடுபடுறாங்க. ஆனால் இன்னும் எத்தனையோ பேர் ஊர் சுற்றிக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க, உக்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க, ஏன் தூங்கிட்டு கூட சம்பாதிக்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்தா பெருசாக எந்த ஒரு கஷ்டமும் படுற மாதிரி தெரியலையே. இதுக்கு என்னப்பா பதில் சொல்லுவ? ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். எனக்கும் சில டைம்ஸ்லாம் இந்த மாதிரி தோணி இருக்குதுப்பா. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலையே. இதுக்கு பதில் குரான்ல தெளிவாக இருக்குது. 34வது அத்தியாயம் 36வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக தன் நாடியவர்களுக்கு செல்வத்தை விசாலப்படுத்துகிறான், இன்னும் தன் நாடியவர்களுக்கு செல்வத்தை சுருக்கியும் விடுகிறான். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர்கள் இதை அறிய மாட்டார்கள்னு அல்லாஹ் குரான்ல சொல்லி காமிக்கிறான். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ரிசுக்கையும் இறைவன் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதி வச்சிட்டான்ப்பா. அவன் என்ன கொடுக்குறானோ அது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். சில பேத்துக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுக்குறான், சில பேத்துக்கு செல்வத்தை எடுக்கிறான், சில பேத்துக்கு அந்த செல்வத்தை அதிகமாக கொடுக்குறான், சில பேத்துக்கு அந்த செல்வத்தை குறைவாக கொடுக்குறான். இதுக்கு சில உலமாக்கள் உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு பறவைக்கு ஒரு கைப்பிடி தானியங்களை ஒரு தட்டில் வச்சு கொடுக்குறோம், இன்னொரு கைப்பிடி தானியங்களை அப்படியே இறைச்சி விட்றோம். அதை பார்த்து அந்த பறவை இறைச்சிருக்கிறது தான் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு அதை போய் ஒவ்வொன்றா தேடி தேடி கொத்தி கொத்தி சாப்பிடுது. ஆனால் அந்த பறவை தட்டில் இருக்கிறத ஒழுங்காக சாப்பிட்ருந்தாலே அந்த ஒரு கைப்பிடி அளவு தானியங்களை தான் சாப்பிட்ருக்கும். ஆக மொத்தத்தில் அந்த பறவை சாப்பிட்டது அந்த கைப்பிடி அளவு தானியங்களை மட்டும்தான். இவ்வளோதான் அந்த நேரத்துக்கு அந்த பறவைக்கு உண்டான ரிசுக்குன்னு அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கான். இதே போலதான்ப்பா மனிதர்களுக்கும். நம்ம என்னதான் ஆவாவுன்னு ஓடி அலைஞ்சு சம்பாரிச்சாலும் நமக்கு அல்லாஹ் என்ன நாடி இருக்கானோ அது மட்டும்தான் கிடைக்கும். அதை விட குறைவாகவும் கிடைக்காது, அதை விட அதிகமாகவும் கிடைக்காது. அதுக்காக நம்ம எந்த ஒரு உழைப்பும் போடாமல் அல்லாஹ் கொடுப்பான்ட்டு சும்மா உட்காரக்கூடாது. அப்படி எந்த ஒரு வேலையும் செய்யாமல் சோம்பேறியாக இருக்கிறத அல்லாவும் ரசூலும் வெறுக்கிறாங்க.
நமக்கான செல்வத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதற்கான எஃபர்ட்டை அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து வாங்கிட்டு தான் கொடுக்குறான். இந்த உலகத்தை நமக்காக தான் அல்லாஹ் விசாலமாக படைச்சிருக்கான். நம்ம சம்பாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் போய் சம்பாதிக்கலாம், ஹலாலான முறையில். நம்ம போட வேண்டிய உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் நமக்கு உண்டான செல்வத்தை கண்டிப்பாக கொடுப்பான். ஆனால் செல்வத்தை மட்டுமே சம்பாதிக்கிறது வாழ்க்கைன்னு நினச்சி அதில் மூழ்கிட்டு மற்ற அமல்கள்லாம் செய்ய தவறிட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு என்னப்பா அர்த்தம்? ஆமாப்பா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். என்னதான் அறக்க பறக்க ஓடி உழைச்சாலும் அல்லாஹ் என்ன நாடியிருக்கானோ அது மட்டும்தானே நமக்கு கிடைக்குது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் பொருள் ஈட்டுறதுலேயே முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்சிடறோம். இதனால நம்ம இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கத்தையே மறந்துடுறோம். ஆமாம், கரெக்டு தான். அதனால மற்றவங்களோட உன்னை கம்பேர் பண்ணி உன்னை நீயே தாழ்வு மனப்பான்மை கொண்டு போயிடாத. இந்த உலகமே நமக்கு சோதனை தான். அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுத்தாலும் சோதனை தான், அதே செல்வத்தை கம்மியாக கொடுத்தாலும் சோதனை தான். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளோட வாழ்க்கையுடைய நோக்கம் நமக்கு புரிஞ்சிரும். நம்ம இங்கே செட்டில் ஆகி சொகுசாக வாழ்கிறோமோ இல்லையோ, ஆனால் மறுமை வாழ்க்கையில் கண்டிப்பாக செட்டில் ஆகி சொகுசாக வாழ்கிறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம இங்கே செஞ்சு வச்சிடணும்ப்பா. அப்படி யார் சரியாக செய்கிறாங்களோ அவங்க தான் இந்த வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவாங்க, மறுமை வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஆ, புரிஞ்சுதுப்பா. அதனால உன்னோட முயற்சிகளை தொடர்ந்து செய்ப்பா. அதற்குண்டான பலன்களை அல்லாஹ் உனக்கு கண்டிப்பாக கொடுப்பான். அப்புறம் இன்னொரு விஷயம், மற்றவங்களோட வாழ்க்கையை பார்த்து ஏங்காம அல்லாஹ் உனக்கு என்ன வாழ்க்கை கொடுத்துருக்கானோ அதை வச்சு சந்தோஷமா வாழ கற்றுக்கப்பா. அதில் உனக்கு கண்டிப்பாக அல்லாஹ் பர்க்கத் செய்வான்.